சென்னை அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தென்சென்னை மாவட்ட பொருளாளர் M.பெருமாள் வித்யா பெருமாள் இவர்களின் இல்ல புதுமனை புகுவிழா முகலிவாக்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எஸ். ராஜேந்திரன் கலந்து கொண்டு வாழ்த்தினார். இவருடன் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அரசியல் மலர்முத்து, தென்சென்னை மாவட்ட தலைவர் தமிழன் திமு காமராஜ், செயலாளர் Nithiyaraj, Irudayaraj, Nelson, Jim Praveen, R T O Gopi, R S Vijay, Naren, Karthik, Jagadish மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.